வழி முழுதும் வனப்பு என கழைப்பு.
பகைவருக்கும் வரக்கூடாத பரிதாபமான நிலையில் கமலஹாசன் கட்சியை திமுகவுடன் இணைக்கின்றார். தன்மானத்தை அடகு வைக்கின்றவனெல்லாம் தலைவனா என்று காரி துப்பும் கட்சிக்காரர்கள். ஏன் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு கமலஹாசனுக்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. தமிழகத்தில் அதிமுக திமுகவுக்கு மாற்றாக மக்கள் நீதி மய்யம் வந்திருக்கிறது அப்படின்னு நினைத்த புதிய வாக்காளர்களுக்கும் கமலஹாசன் ரசிகர்களுக்கும் இன்னைக்கு கமலஹாசன் எடுத்திருக்கின்ற முடிவு என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கிறது. கமலஹாசன் கட்சியை எப்போது இணைக்கப் போகின்றார்? மக்கள் நீதி மையத்தினுடைய செயற்குழு கூட்டத்தில் கமலஹாசன் என்ன பேசினாரு என்ற விஷயத்தெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதோட பகைவருக்கும் வரக்கூடாத பரிதாபமான நிலைமையில் கமலஹாசன் இருப்பதாக சொல்றியே, என்ன நிலைமை ஏற்பட்டு போச்சு அப்படின்னு கேட்பீங்க. அதையும் விரிவாக பார்க்கலாம். திமுக கூட்டணி என்பது கூட்ட நெரிசல் மிகுந்த கூட்டணி. ஏன்னா 2026 எப்படியாவது இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக திமுக அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் 2021 கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதியை வாரி தந்த மாதிரி இப்போது வாரி தர முடியுமா என்று கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்பு துளியும் இல்லை. ஆகையினால திமுக கூட்டணியில் விருப்பப்பட்டா இருக்கலாம், இல்லைன்னா வெளியேறி செல்லலாம். ஏன்னா திமுக அதிகமான தொகுதிகளில் போட்டியிட போது 2026 கூட்டணி கட்சிகளுக்கு குறைவாகத்தான் கொடுக்க போகிறோம். விருப்பம் இருந்தால் இருங்க, இல்லைன்னா வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட்டணிக்கு புதிய கட்சிகளும் வருகிறது அப்படின்னு திமுக சொல்லி இருக்கிறது. சரிப்பா, இப்போ எந்த கட்சி திமுக கூட்டணி விட்டு வெளியே போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்முடைய வேல்முருகன் கட்சி தான். ஆனால் வேல்முருகன் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ கூட்ட நெரிசல் திமுக கூட்டணியில் இருந்தாலும் நான் உள்ளவே இருக்கிறேன்பா. தன்மானத்துக்கு எவ்வேறெல்லாம் இழுக்கு வருமோ அவற்றையெல்லாம் தாங்கிக்கிட்டு நான் உள்ளவே இருக்கிறேன்பா, என்னெல்லாம் துரத்தி அடிக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு சிறிய துண்டை போட்டு உள்ளவே படுத்துக்கிட்டாரு. ஏன்னா திமுக கூட்டணியில் பாய் போட்டு படுக்கின்ற அளவுக்கு கூட வேல்முருகனுக்கு இடம் கிடையாது. அதனால் சின்னதாக துண்டு விரித்து அங்கேயே படுத்துக்கிட்டாரு. திமுகவுடன் ஏகப்பட்ட முரண் இருக்குது வேல்முருகனுக்கு. கண்டபடி விமர்சிக்கின்றார்கள் திமுக கூட்டணியில். நம்ம வேல்முருகனை இந்த முடி அளவுக்கு கூட யாரும் மதிக்கவே இல்லை. இருந்தாலும் வேல்முருகன் அவர்கள் அங்கே தான் இருப்பாராம். வேல்முருகன் சொல்கிறாரு, முதல்வர் என்னை விமர்சிக்கின்றார், எனக்கு மரியாதை இல்லை, என் தன்மானத்துக்கு இழுக்கு தான் ஏற்படுகிறது. அதனால் முதல்வர் என்னை பார்த்து வேல்முருகா கூட்டணி விட்டு வெளியே போ அப்படின்னு சொன்னார்னா மகிழ்ச்சியாக கூட்டணி விட்டு வெளியே வந்து விடுவேன் அப்படின்னு வந்து வேல்முருகன் சொல்கிறாரு. ஆனால் சேகர்பாபு இடத்துல இந்த விஷயத்தை பற்றி கேட்கின்ற போது சேகர்பாபு அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, வேல்முருகன் ஒரு கட்சி வச்சு நடத்துகின்றார். அந்த கட்சி திமுக கூட்டணியில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா என்பதை அவர் தான் முடிவு பண்ணணும். நாங்கள் ஏன் இன்னொரு கட்சி பற்றி முடிவெடுக்க வேண்டும்? அதனால் அவர் கட்சியில் இருந்தால் இருக்கிறாரு, இல்லைன்னா வெளியேறாரு. அவருடைய முடிவு தான் முக்கியம். கூட்டணி விட்டு வெளியே போகலாம் என்றால் தாராளமாக வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம சேகர் பாபு அவர்கள் வேல்முருகன்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, போயிட்டே இருக்க சொல்லு அப்படின்றத மறைமுகமாக சொல்கிறாரு. இருந்தாலும் வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் முதல்வர் சொல்லட்டும், ஏன்னா அவர் தான் என்னை சேர்த்தாரு, அவர் தான் எனக்கு சீட்டு கொடுத்தாரு, அது வெற்றி பெறுவதற்கு அவர் தான் காசு கொடுத்தாரு, அதனால் அவங்க சொல்லட்டும், சேகர் பாபுலாம் என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம வேல்முருகன் அவர்கள் முதல்வர் வாய் திறக்கின்ற வரைக்கும் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு அசிங்கப்பட்டு கொண்டு இருக்கின்றார். ஆனால் வேல்முருகனுக்கு தெரியாத ஒரு விஷயம், திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டே நம்ம முதல்வரை இயக்குவது யாரு? சேகர் பாபு, KN Nehru, அப்புறம் எ.வ. வேலு, இவங்க தானப்பா நம்ம முதல்வரை இயக்குறாங்க. முதல்வர் என்ன தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாரா என்ன? அதனால் முக்கிய தலைவர்கள், முக்கிய தளபதிகள் வழிகாட்டுகின்றார்கள். அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் நம்ம முதல்வர் முடிவெடுக்கின்றார். அதனால் முதல்வருடைய முக்கிய தளபதியாக இருக்கக்கூடிய சேகர் பாபே சொல்லிட்டாரு, வெளியே போயா என்று சொல்லிவிட்டு. ஆனால் வேல்முருகன் அங்கே தான் குச்சி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரே. இல்லைப்பா ஏதோ திமுக கூட்டணிக்கு புதிய வரவுகள் இருக்கிறது அப்படின்னு சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமாங்க, தேமுதிக திமுக கூட்டணியை விரும்புகிறது. அதில் ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. திமுக நெருக்கத்தை காட்டி அதிமுக இடத்துல மேலவை எம்பி பதவியை பிச்சை கேட்குது தேமுதிக அப்படின்ற கருத்தும் நிலவுகிறது. இரண்டாவது, தேர்தல் நெருக்கம் என்றாலே நாங்கள் திமுகவுக்கும் போவோம், எங்களுக்கு உரிய மரியாதை தரலனா அப்படின்னு சொல்லிவிட்டு பேரம் பேசுவதற்காகவே இப்படி திமுகவை புகழ்ந்து பேசி கொண்டிருக்கிறது தேமுதிக அப்படின்ற கருத்தும் உலாவுகிறது. இந்த கருத்துலாம் ஏன் வந்தது அப்படின்றத கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாம். அதுக்கு முன்பாக தேமுதிக பற்றி இரண்டொரு வார்த்தை நான் சொல்லணும். கேப்டன் அவர்களுக்கு உடல் நல கோளாறு. அப்படி உடல்நல கோளாறு ஏற்பட்ட உடனே தேமுதிகவிலிருந்து உதவிகரம் நீட்ட வேண்டும் என்று யாரிடத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது தெரியுமா? பிஜேபி இடத்துல தான். பிஜேபிக்காரங்க தான் கேப்டனுக்கான மருத்துவ செலவு அத்தனையும் பார்த்தாங்க. ஆனால் அந்த பிஜேபி இடத்துல இந்த தேமுதிக விசுவாசத்துடன் இருக்கிறதா என்று கேட்டிங்கன்னா, கேப்டன் இருந்தால் இருந்திருப்பார் நிச்சயமாக. ஆனால் பிரேமலதா விஜயகாந்தோ இல்லை அவங்களுடைய தம்பியோ நிச்சயமாக கேப்டன் மாதிரி பிஜேபியுடன் இணக்கமாக இருக்க விருப்பமும் படலை. இரண்டாவது, தன்மானத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா எதிரியை எதிர்கொள்ளவும் துணிச்சல் இல்லை. கேப்டன் எப்போது உடல் நலம் குன்றினாரோ அப்போதிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி என்றாலே வந்து பேரம் பேசுகின்ற வியூகத்தை தான் கையில் எடுக்கிறது தேமுதிக. அதனால தான் அதனுடைய தன்மானமானது விழுந்து போச்சு. மருத்துவ செலவை பார்த்து கொண்ட பாஜகவுக்காவது வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசமாக இருந்திருக்கணும். இல்லை தன்னையும் தன்னுடைய கட்சி அலுவலகத்தையும் ஒட்டுமொத்தமாக நாசம் செய்து அரசியலில் அசிங்கப்படுத்தி நம்முடைய கேப்டன் வந்து மனநிலை பிழைவுக்கு காரணமாக இருந்த திமுகவுடன் இனி வாழ்நாள் முழுவதும் கூட்டணி இல்லை என்ற முடிவுக்காவது இருந்திருக்கணும். ஆனால் மேலவை எம்பியை அதிமுக உறுதி செய்யலை என்று சொன்ன உடனே திமுகவை புகழ்ந்து பேசுவதும் வெளியிட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டை அப்படியே தூக்கி பிடிக்கிறாங்க. ஏன்னா பட்ஜெட் திமுக வெளிவிட்டது, ஆனால் அந்த பட்ஜெட்டுடைய சிறப்பு அம்சங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கும் விதமாக திமுக பட்ஜெட் விளக்க கூட்டங்களை நடத்தவே இல்லை. ஏன்னா பட்ஜெட்டில் ஏதாவது இருந்தால் தானே சிறப்பாக போய் மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பட்ஜெட்டில் இதெல்லாம் இருக்குது, எதிர்கட்சிகள் இந்த பட்ஜெட்டை குறை சொல்கிறாங்க, இப்படி ஒரு அற்புதமான பட்ஜெட் யாராவது போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அதனால் பட்ஜெட்டில் சிறப்பம்சங்கள் எதுவும் கிடையாது, வழக்கமான பட்ஜெட் தான். ஆனால் இந்த வழக்கமான பட்ஜெட்டையே வந்து தேமுதிக தூக்கி வைத்து கொண்டாடுகிறது. அதுலேயும் 2006 கேப்டன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளை வெளிநாடு கூட்டி சென்று விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சி எடுப்போம் அப்படின்னு சொன்னாராம். அதை இப்போது திமுக தன்னுடைய பட்ஜெட்டில் அறிவித்திருக்கிறதாம். அதற்காகவே பட்ஜெட்டை தேமுதிக ஆதரிக்கிறதாம். அது மட்டும் கிடையாது, இந்த காலை உணவு திட்டம், ஏன் எடப்பாடியார் காலை உணவு திட்டத்தை கொண்டு வரலையே என்ன? சரி, அதெல்லாம் கூட விடுங்க. அதே மாதிரி வயதானவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்பு இல்லம், இது கேப்டன் அறிவித்தாராம். இப்போ பட்ஜெட்டில் திமுக அறிவித்திருக்கிறதாம். தேமுதிக வந்து பார்த்தீங்கன்னா அதற்காகவே வரவேற்கிறதாம். அதிமுக காரங்க சொன்னாங்க, அதிமுக பட்ஜெட்டில் எதுவெல்லாம் அறிவித்ததோ அந்த திட்டங்களைத்தான் இப்போது புதுசாக அறிவிப்பது போலவே திமுக அறிவித்திருக்கிறது, நாங்கள் போடுற பட்ஜெட் மாதிரியே இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவினர் எந்தெந்த திட்டங்களை கொண்டு வந்தாங்க, எது எதெல்லாம் பட்ஜெட்டில் அறிவித்தாங்க, இப்போ மீண்டும் திமுக புதுசாக கொண்டு வர மாதிரியே அவங்க கொண்டு வருகின்ற விஷயம்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலிட்டிருக்காங்க. இப்படி அதிமுக ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்ததே திமுக கொண்டு வருதுன்னா அப்போ அதிமுக காரங்க அந்த பட்ஜெட்டை ஆதரிப்பாங்களா? திமுக தனக்கு எதிர்கட்சி தான் அப்படின்னு சொல்லுகின்ற போது பட்ஜெட்டில் எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொள்கின்ற அளவுக்கு இரண்டொரு சிறப்பம்சங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி அந்த பட்ஜெட் முழுமையும் மக்களுக்கு நன்மை செய்யுமா செய்யாதா என்பதை பற்றி தான் ஒரு அரசியல் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கணும். ஆனால் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் என்னுடைய மகனுக்கோ என்னுடைய தம்பிக்கோ மேலவை எம்பி இல்லைன்னு எடப்பாடி சொல்லிட்டாரு, அதனால் நாங்கள் இந்த பட்ஜெட்டு தேர்தலை அடிப்படையாக வைத்து அற்புதமாக போடப்பட்டிருக்குது, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், இந்த மாதிரி பட்ஜெட்டு இது வரைக்கும் பார்த்ததே இல்லை என்று சொல்லிவிட்டு திமுகவை ஏகத்துக்கு புகழ்ந்து கொண்டு இருக்கிறது. எங்கெல்லாம் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாங்களோ அங்கெல்லாம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை பயங்கரமாக புகழ்ந்து தள்ளுகின்றார்கள். இதை பார்த்த நம்ம முதலமைச்சர் தேமுதிகவுக்கு ஃபோனே போட்டார், கவலைப்படாதீங்க, அதிமுக கூட்டணியில் உங்களுக்கு இடமில்லை என்றால் நிச்சயமாக திமுகவில் உங்களுக்கு இடம் இருக்கும், ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கின்ற தொகுதி கிடைக்காது, ஆனால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவுக்கு ஆறுதல் அளித்திருக்கின்றாராம்.
இப்படி பேரம் பேசுவதில் பலே கில்லாடியாக தேமுதிகவினர் இருப்பதனால தான் மக்களிடையே செல்வாக்கு இழந்து கொண்டு வருகின்றார்கள். திமுக தான் எங்களுடைய பிரதான எதிரி, அதை ஒழிப்பது தான் எங்களுடைய லட்சியம் அப்படின்னு பேசின தேமுதிக வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருக்கத்தில் ஒவ்வொரு தேர்தல் நெருக்கத்திலும் வந்து பேரத்துக்காக நிலையான முடிவில்லாமல் ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் எடுப்பதனால அந்த கட்சி அழிஞ்சுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் நீதி மய்யம் தொடங்கினார். கடைசியில் யாரை எதிர்த்து பேட்டரி எல்லாம் உடைச்சாரோ, யாரை எதிர்த்து டிவி எல்லாம் உடைச்சாரோ அந்த கட்சியுடனே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வைத்திருக்கின்றார். இப்போது 2025 ஜூலை மாதத்தில் மேலவை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு டெல்லி சென்று விடுவார் கமலஹாசன். ஆனால் அந்த கட்சியை யார் பார்த்துக்கிறது? நேற்று செயற்குழு கூட்டமானது நடந்திருக்கிறது. அந்த செயற்குழு கூட்டத்தில் கமலஹாசன் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நாம் ரெண்டு விஷயங்களை தீர்க்கமாக முடிவெடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்சி நடத்துவதற்கு நம்மக்கிட்ட கையில் காசு இல்லை. எந்த ஒரு கூட்டம் போட்டாலும் சரி, கமலஹாசன் சொல்லுகின்ற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் சாப்பிடுகின்ற போண்டா பஜ்ஜியாக இருந்தாலும் சரி, மதியத்தில் உணவாக இருந்தாலும் சரி, இரண்டாவது அடிக்கடி குடிக்கின்ற டீயாக இருந்தாலும் சரி, என் பாக்கெட்டிலிருந்து எடுத்தது. நான் உழைக்கவில்லை என்றால் இந்த காசு கிடையாது. நம்ம கட்சி கோட்டீஸ்வரருடைய கட்சி கிடையாது. எல்லாரும் என்ன சொல்கிறீங்க? முழு நேர அரசியல்வாதியாக ஏன் கமலஹாசன் இல்லை என்று கேட்கின்றீர்கள். நான் முழு நேர அரசியல்வாதியாக இருந்தால் நீங்கள் எப்படி இப்போ சாப்பிட முடியும்? நீங்கள் எப்படி வந்து டீ குடிக்க முடியும்? நீங்கள் எப்படி சமோசா சாப்பிட முடியும்? அதுக்கெல்லாம் ஏது காசு? நான் உழைச்சாதானே அப்படின்னு சொல்லிவிட்டு, நான் முழு நேர அரசியல்வாதி தான், ஆனால் கட்சிக்காக செலவழிப்பதற்கு நான் உழைத்து கொண்டு இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வந்திருக்கிறவன் என்னவோ பிச்சைக்கார மாதிரியும், கமலஹாசன் வந்து போண்டாவும் டீயும் காப்பியும் கொடுப்பாரு, மதிய நேரம் உணவு கொடுப்பார் என்பதற்காக பிச்சை எடுத்து அவங்களாண்ட வந்து உட்காந்த மாதிரியும், நீ என் காசில் சாப்பிட்டுட்டு இருக்க தெரியுமா என்று வந்திருக்கிறவுடைய தன்மானத்தை கேள்விக்குறி ஆக்கிற மாதிரி பேசுகிறாரு ஒவ்வொரு செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தின் போதும். மற்றபடி எந்த கூட்டத்தையும் கமலஹாசன் வந்து போகிறது கிடையாது கட்சி தொடங்கிட்டு. அதாவது தமிழகத்தில் எத்தனையோ ஆட்சிகள் ஆண்டிருக்கிறது, எத்தனையோ கட்சிகள் ஆட்சியில் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த ஆட்சியெல்லாம் விடவும் இப்போ நடக்கின்ற ஆட்சி மோசமான ஆட்சி என்று எல்லாரும் பேசுகிறாங்க எதிர்கட்சி வரிசையில் இருந்துக்கிட்டு. ஆனால் இந்த ஆட்சியில் கூட கமலஹாசனால் குறைய காண முடியலைன்னா இவர் கட்சி நடத்தி என்ன பிரயோஜனம்? திமுக கார மாதிரி தானே இருக்கிறாரு. கூட்டணி கட்சிகள் கூட பயங்கரமாக போராட்டம் நடத்துது. அடா திமுகவுடன் இருக்கலாமா இருக்கக்கூடாதா என்ற எக்ஸ்ட்ரீம் நிலைக்கு வரைக்கும் போகுது கம்யூனிஸ்ட் கட்சியும் அப்புறம் விசிகாவும். கடைசியில் பாஜகவுக்கு வழி விட்டுறக்கூடாது என்பதற்காக திமுகவுடன் ஒட்டிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அது தனிப்பட்ட விஷயம். இப்படி திமுக ஆட்சி மோசமாக இருக்கிறது, கொலைகள் நடக்கிறது, ஊழல் இருக்கிறது, யாருக்கும் பாதுகாப்பு கிடையாது, நலத்திட்டங்கள் கிடையாது, புதிய திட்டங்கள் கிடையாது, வேலைவாய்ப்பு கிடையாது, பொருளாதாரம் கிடையாது, கையில் காசு கிடையாது. விலைவாசியானது சராசரியாக 2021 2025 இந்த காலகட்டம் வரைக்கும் 100% உயர்ந்திருக்குது. விலைவாசியை குறைப்பதற்காக திமுக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. பள்ளியில் பாலியல் வன்புணர்வு, பள்ளிகளுக்கு கட்டடம் கிடையாது, கல்வி தரம் குறைந்து போயிருக்கிறது. அதாவது நுழைவுத் தேர்வு என்றாலே தமிழக மாணவர்கள் வந்து அச்சப்படுகின்ற நிலைக்கு தான் கல்வி தரம் இருக்கிறது. IAS IPS officer பதவி தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் பங்களிப்பு என்பது ரொம்பவே குறைஞ்சி போச்சு. திமுக வந்த பிறகு அனைத்து மட்டத்திலும் தோல்வி. ஆனால் இருந்தாலும் கமலஹாசனால் திமுக ஆட்சியில் குறையே காண முடியலை. ஸோ இப்படி குறையே காணாத பொழுது இவர் கட்சி வச்சு நடத்தி என்ன பிரயோஜனம்? கட்சிக்கு செலவழிப்பதற்கும் காசு இல்லை. செயற்குழு கூட்டத்தை கூட கட்சி அலுவலகத்திலேயே நடத்தியிருக்கின்றார் என்றால் கமலஹாசனுடைய கட்சியினுடைய பலம் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் ஒரு கட்சிக்கு 2000 பேராவது இருந்திருப்பாங்க. ஆனால் வெறும் 100 பேரை கூப்பிட்டு செயற்குழு பொதுக்குழு கூட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு கணக்கு காட்ட போகிறாங்க. அதனால் கமலஹாசன் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, வருகிற 2026 நாம் திமுக கூட்டணியில் தான் இணைந்து பணியாற்ற போகிறோம். நாம் இரட்டை இலக்கத்தில் தொகுதி கேட்க போகிறோம். இரட்டை இலக்கத்தில் தொகுதி கிடைத்தால் திமுக கூட்டணியில் இருப்போம், இல்லைன்னு வச்சுங்களேன் திமுகவிலேயே கட்சியை இணைச்சிடுவோம் அப்படின்னு பேசியிருக்கின்றார். இதுக்கு எதுக்குடா பருத்தி மூட்டையை வெளியே கொண்டு வந்து போட்ட, குடோன்லேயே இருந்திருக்கலாமாடா அப்படின்றது தான் கட்சி தொண்டருடைய எண்ணம். ஏன்னா திமுக வாரிசு அரசியல் என்று சொல்லுகின்ற பொழுதும் சரி, ஸ்டாலினை எப்படி கலாய்க்கலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் இவர் கலைஞருடைய மகன் என்ற ஒத்த வார்த்தை சொன்னால் போதும், இதை விட ஸ்டாலின் ஐயாவை விமர்சிக்க வார்த்தையே தேவையில்ல, அவ்வளோ மொக்க அப்படின்லாம் சொன்னவர் இன்னைக்கு கட்சியை வழிநடத்த முடியாது, காசு கிடையாது. நாம் 2026 இரட்டை இலக்கத்தில் தொகுதி கொடுத்தா தனித்துன்னு போயிடலாம், திமுகவில் நினச்சிடுவோம். இரட்டை இலக்கத்தில் நமக்கு தொகுதி கொடுத்தாங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணணும், ரெடியாக இருங்க அப்படின்னு பேசியிருக்கின்றார். ஸோ மேலவை எம்பியாக இவர் போயிட்டாருன்னா அதுக்கு பிறகு கட்சி யார் காப்பாற்றுறது? யோசனை பண்ணார். கையில் இருக்கக்கூடிய காசும் கரையக்கூடாது, கட்சியும் பலமாக இல்லை, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே 100 பேர் தான் வரான். இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி திமுக கிட்ட இரட்டை இலக்கத்தில் தொகுதியை கேட்பது? அதனால் இப்போதே கட்சிக்காரங்களை வந்து பார்த்திங்கன்னா திமுக கூட்டணியில் போய் இணைவதை விட திமுகவில் இணைச்சிடலாம் அப்படின்று உளவியல் ரீதியாக கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளும் உருவாக்கிக்கிட்டு வருகின்றார். அதனால் தேர்தல் நெருக்கத்தில் மக்கள் நீதி மையமானது திமுகவுடன் இணைகிறது. அந்த இணைப்பு விழா பிரம்மாண்டமாக இருக்கும். திமுக கட்சியில் கமலஹாசனுக்கு ஒரு நல்ல பதவியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே வந்து கமலஹாசன் ஸ்டேட் பாலிட்டிக்ஸ்க்கு வரவே கூடாது அப்படின்னு திமுக கட்டளையிட்டு இருக்கிறதா. ஸோ உன்னை நம்பி வந்தவங்களை ஒட்டுமொத்தமாக திமுக கூடாரத்தில் கொண்டு போய் விட்டுட்டீங்கன்னா நாங்கள் எப்படி அங்கே வேலை பார்க்குறது அப்படின்றது தான் மக்கள் நீதி மையத்துடைய நிர்வாகிகள் தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்கிறது.
ஏன்னா ஏற்கனவே திமுக கூடாரம் ஃபுல்லு, கட்சிக்குள்ளே எந்த பதவியும் வேக்கண்ட்டு கிடையாது. ஆனால் மக்கள் நீதி மையத்தில் பொறுப்பில் இருந்தவங்களுக்கு திமுக கிட்ட என்ன கட்சி பதவி வாங்கி கொடுப்பாரு? அது மட்டும் இல்லை, திமுகவில் ஆண்டாண்டு காலமாக இருந்தவன் புதுசாக கட்சியில் போய் இணைந்த மக்கள் நீதி மைய தொண்டர்களையும் நிர்வாகிகளும் எப்படி மதிப்பான்? எங்களை பலி கொடுத்துட்டியே, இல்லை நியாயமாக இருக்குமா? நீ வேண்டுமானால் தன்மானத்தை விட்டுட்டு திமுகவுடன் உறவாடலாமடா, ஆனால் நாங்கள் எப்படா தன்மானத்தை விட்டுட்டு கட்சியில் இணைவது? இந்த மாதிரியான பரிதாப நிலைக்கு எங்களையும் ஆளாக்கி நீயும் பரிதாபமான நிலைக்கு போயிட்டு இந்த தமிழக மக்களை பரிதவிக்க விட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஆலோசனை கூட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா கமலஹாசன் முகத்தில் காரி துப்பாத நிலையில் கடுப்பேறி எல்லாரும் வெளியேறிட்டாங்க. கமலஹாசன் என்ன பண்ணுவார் பாவம், ஆரம்பத்திலிருந்தே அவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் கமலஹாசன் ஏற்கனவே பேசினார், நான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே நான் அரசியலுக்கு வந்திருக்கணும், எனக்கு அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, ஆனால் திடீர்னு அதிமுகவை தோக்கடிக்கணும், கமலஹாசா கட்சி தொடங்குறியா, இந்தா காசு என்று திமுக கொடுத்ததுனால திமுக கொடுத்த காசை வச்சுக்கிட்டு கட்சியை தொடங்கிட்டேன், அதிமுகவையும் நான் ஆட்சி விட்டு இறக்கிட்டேன், ஆனால் கட்சியை தொடர்ந்து நடத்த முடியுமா? எனக்கு தான் அரசியல் ஆர்வமே இல்லையே, அரசியல் ஆர்வம் இருந்தால் நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி அல்லவா அரசியலுக்கு வந்திருப்பேன் என்று புலம்பி தீர்த்தாரு. தொடர்ந்து கட்சியை நடத்த முடியாததுனால கட்சியை திமுகவில் இணைக்கின்றார். தன்மானமுள்ள தொண்டர்கள் கமலஹாசனை கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அவர் என்ன இதுக்கெல்லாம் கட்டுப்படுறவரா? இல்லை இத்தனை நாளும் நம்பி ஏமாந்து போயிட்டாங்களே தொண்டர்களும் நிர்வாகிகளும், அவங்களுக்கு என்ன இழப்பீடு தரப்போகிறோம் என்று அந்த இழப்பீடனை கொடுக்க போகிறாரா? இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போக போகிறாரு. கமலஹாசன் நம்பி அழிந்தவர்களுக்கு நாம் என்ன சொல்ல முடியும்? கமலஹாசனுக்கே பரிதாபமான நிலை, ஒட்டு திண்ணை கிடைக்குமா கிடைக்காதா அறிவாலயத்தில் என்று. இதில் கட்சி தொண்டர்கள் வேற எங்களை கொண்டு போய் திமுக நினச்சிட்டே என்று கோவப்படுறாங்க. இது வாடிக்கை தான். பார்க்கலாம், கமலஹாசன் கட்சி இணைக்கிறாரா இல்லை வெறும் வாய் வார்த்தைகளாகவே நடத்திட்டு தனியாக திமுக கொடுக்கின்ற காசு வச்சுன்னு கட்சி தொடர போகிறாரா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.